வசுதேவசுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. அனைவருக்கும் எமது இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று 29 அக்டோபர் 2016, ஐப்பசி மாதம் 13ஆம் நாள் சனிக்கிழமை. இன்னைக்கு சதுர்தசி இரவு 9:12 வரைக்கும் இருக்குது. ஹஸ்த நட்சத்திரம் காலை 7:45 வரைக்கும் இருக்குது. அதன் பின் சித்திரை நட்சத்திரம். இன்னைக்கு தீபாவளி பண்டிகை, தீபாவளி நோன்பு, நரக சதுர்தசி ஸ்நானம். தலை தீபாவளி கொண்டாடுபவர்களுக்கு இன்று இந்த எண்ணெய் தேய்த்து குளிப்பதற்கான நல்ல நேரம் அப்படிங்கிறது காலையில் 4:30 to 6க்குள்ளே பண்ணுறது ரொம்ப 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 ஒரு உத்தமமான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். அது முடியாதவர்கள் காலையில் 7 to 8 குருஹோரையில் பண்ணுறது சிறப்பு. இன்றைய ராசி பலனை நாம் பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு மிக சந்தோஷமான நாளாக இன்றைய நாள் அமையப்போகிறது. போட்டு வைத்திருந்த திட்டங்கள் அனைத்தும் நல்லபடியாக நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், செவ்வாய். ரிஷபராசி அன்பர்களே, இன்று பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் மங்களகாரகன் செவ்வாயால் அனுகூலமான பலன்களை பெறப்போகிறீர்கள். பஞ்சமஸ்தானத்தில் இருக்கும் குருவும் உங்கள் ராசியை பார்ப்பதால் சுபகாரியங்கள் நடைபெறுவதில் எந்தவித தடங்களும் இருக்காது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், சுக்கிரன். மிதுன ராசி அன்பர்களே, கல்வியில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் இன்று நீங்குவதோடு மட்டுமல்லாமல் வெளிநாடு சென்று படிக்க விரும்புபவர்களுக்கான ஏற்பாடுகளும் நடைபெறும். தொழில் சம்பந்தமான விஷயங்களில் இருந்து வந்த சுணக்க நிலை மாறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிரன். கடகராசி அன்பர்களே, ராசிநாதன் சந்திரன் இன்று இரவு 8:32க்கு மேல் சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார்.
சுகஸ்தானத்தில் இருக்கும் தனாதிபதி சூரியனுடன் சம்பந்தம் பெறுகிறார். நீண்ட நாட்களாக மனதை உறுத்தி கொண்டிருந்த ஒரு காரியத்திற்கு இன்று விடை காண்பீர்கள். உங்கள் வாக்கிற்கான மதிப்பு அதிகரிக்கும். உங்களுக்கான மதிப்பும் பாராட்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். சிம்மராசி அன்பர்களே, இன்று கொடுத்த வாக்கினை எப்பாடுபட்டாவது காப்பாற்றுவீர்கள். நீண்ட நாட்களாக வராமல் இருந்த கடன் தொகை வசூலாகும். தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், குரு. கன்னிராசி அன்பர்களே, இன்று ராசியில் சஞ்சரிக்கும் சந்திர பகவான் இரவு 8:32க்கு மேல் தனஸ்தானத்திற்கு மாறுகிறார். சுப காரியங்களுக்கான செலவுகள் இன்று அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக சுப நிகழ்ச்சிகளில் இருந்து வந்த தடைகள் மாறும். சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சந்தான பிராப்தி ஏற்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், குரு. துளாராசி அன்பர்களே, இன்று இரவு 8:32க்கு மேல் ராசிக்கு வரும் தொழில் ஸ்தானாதிபதி சந்திர பகவானால் தொழிலில் முடங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெறும். சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் தனது ஏழாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல ஏற்றம் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று தைரியம் அதிகரிக்கும். சகோதர சகோதரியுடன் இருந்து வந்த மனக்லேசங்கள் மாறும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், சுக்கிரன். தனுசு ராசி அன்பர்களே, இன்று லாபஸ்தானத்தில் வரும் சந்திர பகவானால் வீண் ஆடம்பர செலவுகள் ஏற்படலாம். செலவுகளை கட்டுக்குள் வைத்திருப்பது நன்மை தரும். அதே வேளையில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கான தேவைகள் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. மகர ராசி அன்பர்களே, இன்று தொழில் ஸ்தானத்தில் வரும் சந்திர பகவானால் தொழிலில் மேன்மை காணப்படுவீர்கள். அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக வராமல் இருந்த கடன் தொகை வசூலாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். கும்பராசி அன்பர்களே, இன்று இரவு முதல் உங்களுடைய ராசிக்கு சந்திராஷ்டமம் விலகுவதால் மிகுந்த நன்மைகள் பெறப்போகிறீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். நீண்ட நாட்களாக சுப நிகழ்ச்சிகளில் இருந்து வந்த தடைகள் அகலும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளில் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். இன்று உங்களுடைய அனுகூலமான ஹோரைகள் சந்திரன், குரு. மீனராசி அன்பர்களே, இன்று இரவு 8:32க்கு மேல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்க இருப்பதால் எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் முன் தகுந்த ஆலோசனைகளை பெறுவது நன்மை தரும். எந்த ஒரு முதலீட்டிற்கு முன் தகுந்த ஆலோசகரிடம் ஆலோசனை செய்தால் அதனால் நன்மை கிடைக்கப் பெறுவீர்கள்.
சொத்துக்களை வாங்குவதற்கு முன் டாக்குமெண்ட்டுகளை சரியாக பார்த்து கொள்வது அவசியம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்னைக்கு ஜோதிட செய்தியை பொறுத்தவரை இந்த தீபாவளி அன்னைக்கு நாம் செய்யக்கூடிய ஸ்நானம், அதாவது குளியல் சம்பந்தப்பட்ட விஷயத்தை இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். 100% இந்த ஸ்நானம் அப்படிங்கிறது, இந்த குளியல் அப்படிங்கிறது வந்து நல்லெண்ணெய் தேய்த்து தான் நாம் குளிக்க வேண்டும். அந்த நல்லெண்ணெய் அப்படிங்கிறது வந்து காய்ச்சிய நல்லெண்ணெயாக இருப்பது சிறந்தது. அதில் காய்ச்சும் போது நம்ம அதில் என்னென்ன சேர்க்கணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு வழிகாட்டிட்டு போயிருக்காங்க. அது என்னென்ன சேர்க்கலாம் அப்படின்னா, சீரகம் கட்டாயமான முறையில் சேர்க்க வேண்டும், மிளகு சேர்க்கணும், அப்புறம் வரமிளகாய் சேர்க்கணும், அதாவது காய்ந்த மிளகாய் வந்து சேர்க்கணும். சிறிய வெங்காயம், அதாவது பொடி வெங்காயம்னு சொல்லுவாங்க தென்பகுதியில், சிறிய வெங்காயம் வந்து உரித்து அது நிறைய வந்து சேர்க்கணும். அதன் பிறகு இந்த வெட்டிவேர் அப்படின்னு சொல்லி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், அந்த வெட்டிவேர் வந்து சேர்க்கலாம். எண்ணெய் வந்து நல்ல எண்ணெயை நல்லா காய வைத்து அதன் பிறகு நல்லா ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு தேய்க்கிறதுக்கு முன்னாடி சிறிதளவு, அதாவது ஒரு சிட்டிகை வந்து பச்சை கற்பூரம் அதில் நாம் சேர்க்க சொல்லியிருக்காங்க. இப்போது இது எல்லாமே வந்து என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ வரமிளகாய் அப்படிங்கிறது வந்து செவ்வாயை குறிக்கக்கூடிய ஒரு தானியம். மிளகு அப்படிங்கிறது சூரியனும் செவ்வாயும் இணைந்த ஒரு தானியம். சீரகம் அப்படிங்கிறது வந்து செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்த ஒரு தானியம். சின்ன வெங்காயம் அப்படிங்கிறது வந்து செவ்வாயும் சனியும் இணைந்த ஒரு தானியம். பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது புதனும் சுக்கிரனும் இணைந்த ஒரு வஸ்து. அப்போ இது நல்லெண்ணெய் அப்படிங்கிறது வந்து நாம் அது வந்து சனிக்குரிய ஒரு மிகப்பெரிய பரிகாரம். அப்போ இதில் நவக்கிரகங்கள் எல்லாமே இதில் வர்றதுனால இந்த எண்ணெய் தேய்த்து குளிக்கும்போது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய, நம் மனதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ், அதாவது எதிர்மறை எண்ணங்கள் நம்ம உடம்புலேருந்து போயிடுறது. அதனால தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து சனி நீராடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சனி நீராடு அப்படின்னா அந்த எண்ணெய் தேய்த்து குளிப்பதைத்தான் அவங்க வந்து நமக்கு டினோட் பண்ணுறாங்க.
அப்போ நாம் வந்து இந்த தீபாவளி அன்னைக்கோட மட்டுமில்லாமல் நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி சீரகம், மிளகு, வரமிளகாய், சிறிய வெங்காயம் இது அனைத்தையும் சேர்ப்பதோடு மட்டுமில்லாமல் அது ஆறிய பிறகு அந்த எண்ணெயில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்து நம்ம தலையிலையும் அந்த மாதிரி அந்த ஜாயின்ட்ஸில் வந்து தேய்க்கும் போது என்ன ஆகும்னா அந்த ஃப்ளூயிட், அதாவது அந்த போன்ஸ் சேரக்கூடிய இடத்துல இந்த எண்ணெயாகப்பட்டது ஃப்ளூயிடாக அங்கே போய் சேரும்போது அந்த காலத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அதனால தான் மூட்டு வலி வந்ததில்லை. ஏன்னா அவங்க வந்து ரெகுலராக வந்து எண்ணெய் தேய்ச்சி குளித்தாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து இந்த தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்லாமல் ரெகுலராகவே சனிக்கிழமை தோறும் செய்யும்போது உடம்பில் இருக்கக்கூடிய பித்தம் சம்பந்தமான நமக்கு பிரச்சனைகள் அனைத்துமே விலகும். இந்த பித்தம் சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகமாக, பித்தம் அதிகமாச்சுன்னா உடம்புல என்ன ஆகும் அப்படின்னா, முதல் விஷயம் சோம்பேறித்தனம் அதிகமாயிடும். அப்புறம் வந்து நமக்கு வந்து நெகட்டிவ் தாட்ஸ் வந்து அதிகமாயிடும். எந்த வேலையிலையுமே ஒரு பிடிப்பில்லாமல் ஆகிடும். டெசிஷன் மேக்கிங்கில் ப்ராப்ளம் வந்துடும். எந்த ஒரு விஷயத்திலும் உடனடியாக ஒரு முடிவெடுக்க முடியாது. டெசிஷன் மேக்கிங்கில் ப்ராப்ளம் வந்துடும். அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், குழந்தை பிறக்கிறதுல வந்து சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. அதனால் முடிந்தவரை தயவு செய்து சனிக்கிழமை தோறும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிலும் இந்த அஷ்டமத்து சனி, கண்டச்சனி, ஏழரை சனி நடக்கிறவங்க தயவு செய்து நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய உன்னதமான ஒரு பரிகாரம். இந்த எண்ணெயில் நம்ம போட்ட பொடி வெங்காயத்தை நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு பைல்ஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் வரவே வராது. அதுக்கப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக நமக்கு வெளிநாட்டுக்காரன் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு பாடம் என்ன அப்படின்னு நம்மகிட்ட முன்னாடியே இருக்குது. ஆனால் நமக்கு எப்போதுமே என்னென்னா வெளிநாட்டுக்காரன் சொன்னால் தான் அதை நம்ம பாடமாக எடுத்துப்போம். ஆயில் புல்லிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதை மாதிரி இந்த ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கும் கொஞ்சோண்டு நல்லெண்ணெயும் கொஞ்சம் சுடுதண்ணியும் எடுத்து ரெண்டு கையில் நல்லா தேய்ச்சோம்னா ஒயிட்டாக வரும். அதை ஃபுல்லாக ஃபேஸில் தேய்ச்சிட்டு 10 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா எந்த ஃபேஸ் வாஷோ அதெல்லாம் எதுவுமே நமக்கு வந்து தேவையே படாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த நல்லெண்ணெயில் அவ்வளவு பெரிய மகத்துவம் இருக்குது. தயவு செய்து அதை நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. நாளைக்கு நாம் வித்தியாசமானது ஒரு ஜோதிட செய்தி மற்றும் நாளைய ராசி பலன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.